ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பொன்னி serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி பொன்னி சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா கடை ஓனர் வந்து வந்துகிட்டு இருக்கா. என் பொண்ணு பாடாப்படுத்துகிறா, ஐஸ்கிரீம் வேணுமா, நீ போய் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கடைக்கு போம்மா, கொண்டா டெலிவரி எங்கே பண்ணணும்னு கேட்குறாரு. அடுத்த தெருவில் ஒருத்தங்க இருக்காங்க, நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சொல்லிட்டு போகிறாங்க. அதே சமயம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சக்தியோட மாமா ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி வச்சுருக்காரு. அவங்க இவங்களுக்கு விட்டா இவங்க அவருக்கு ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்காங்க. அந்த சமயம் அதே கடைக்கு தான் நம்ம பொன்னியும் வந்து போகிறாங்க. பொன்னி போன உடனே அதை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. அப்புறம் சடக்குன்னு பொன்னியை பார்த்த உடனே நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டு அப்புறம் சரி சரி டைம் ஆயிடுச்சு போகலாம் போகலாம், இல்லைங்க ஐஸ்கிரீம் இன்னும் இருக்கு வான்னு சொல்கிறேன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அவர் இழுத்துட்டு வந்து போகிறாரு. அதுக்கப்புறம் நேராக வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொன்னி மாடியில் வந்து வார்க்கட்டையால் பெருக்கிக்கிட்டு இருக்காங்க. பொன்னி பொன்னின்னு கூப்பிடுறாரு. காதே கேட்காம நிற்கிறாங்க. நானும் எத்தனை தடவை கூப்பிட்றேன் என்னமோ காதே கேட்காம நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். என்ன அப்படின்னு சொல்லி வாரக்கட்டை பெருக்கிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, என்னவா இந்த மாதிரி என்ன நடக்குது தெரியுமா, என்ன நான் வந்து ஐஸ்கிரீம் இது வந்து பொதுவாக ஒரு பொண்ணு கூட பேசுவாங்க, அந்த மாதிரி தான் நான் பேசிக்கிட்டேன், நான் எதுவுமே பண்ணலை, நான் எதுவுமே கேட்கல, உங்ககிட்ட வந்து நான் என்ன கேட்டேன், நீங்கள் எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை நீ தப்பாக நினச்சிட்டு, நான் வந்து தப்பாக நினச்சா உங்களுக்கு என்ன, நீ யார்கிட்டையும் இதை பற்றி சொல்ல வேண்டாம், இதை சொல்லிடுவியா அப்படி சமயம் எப்போ வருவோம், இப்போ நான் யாரையும் சொன்னாலே யாரும் நம்ப மாட்டாங்க, நான் வந்து சொல்லிடுவேன், பொன்னி வந்து வீணாக என் மேலே பழிய போடுறா அப்படின்னு நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறேன். அதுதான் எனக்கு தான் தெரியுமே நீங்கள் தப்பிச்சிருவீங்கன்னு, எப்போ ஆதாரம் கிடைக்குதோ அப்போ நான் எல்லாத்தையும் சொல்ல தான் போகிறேன், சொல்லாமல் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு அவர் வந்து திகைச்சு போகிறாரு. நான் சொல்கிறத கேளு பொன்னி, நான் யார் சொல்கிறதையும் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பெருக்கிட்டே இருந்தோன்னே அந்த இடத்த விட்டு அவர் மாமா வந்து பயந்துக்கிட்டே வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் சக்தி அவங்க அப்பா அண்ணன் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நீ வந்து அவ பொன்னி வந்து பார்த்தீங்கன்னா பாவம் ரொம்ப கஷ்டப்படுறா, நீ சீக்கிரமே அவள் கண்டிப்பாக நிரூபிப்பா அப்படின்னு அவசியம் இருக்குது, அவசரம் இருக்குது, காலையில் ஃபுல்லாக கடையில் வேலை பார்க்குறா, ராத்திரியெல்லாம் அவளால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறபடி நீ கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படி கேட்குறாங்க. பிரீத்தி வந்து பொன்னி வந்து சொன்னால் பிளானுக்காக தான் பிளான் பண்ணி வந்து இருக்கா, பக்கத்தில் உங்ககிட்ட நெருங்கினா எல்லாம் சொல்கிறா, பொன்னி வந்து பொய் சொல்ல மாட்டா, அதனால் அதுக்காக தான் வந்து சொல்கிறா. அவள் சொல்கிற மாதிரி பொன்னி பிரீத்தி வேணும்னு நிரூபிச்சாலா தெரியல, எதுக்கு நீ பிரீத்திக்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல் இருந்துக்கோ, ரொம்ப வந்து நெருக்கமாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா இனிமேல் நான் பிரீத்திக்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் சொல்கிறேன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நேராக போய் பார்க்குறாங்க. மாடியில் ராத்திரி தூக்கமே வராமல் புரண்டு புரண்டு படுறாங்க. கொசு போட்டு கடிச்சிக்கிட்டே இருக்குது. சரி நாளைக்கு வந்து அவளுக்கு நம்ம ஃபேன் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பிரீத்தி வந்து ஆஃபீஸ் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த டீ குடியில் எங்களுக்கு நேரம் ஆச்சு, சக்தி வரட்டும், வந்த உடனே நானும் அவரும் சேர்ந்து ஆஃபீஸில் போய் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே சமயம் அங்கேருந்து சக்தி வந்து வராரு. வந்த உடனே நீ ஆஃபீஸுக்கு கிளம்பலையா? இனிமேல் தான் கிளம்ப போகிறேன். அப்போ சொல்லுவாங்க, சீக்கிரம் கிளம்பு, நான் வெயிட் பண்ணுறேன். நீ எதுக்காக எனக்காக காத்திருக்கணும்? நீ கிளம்பிட்டேன்னா நீ ஆஃபீஸுக்கு போ, நான் வந்துக்கிறேன். நீ ஆட்டோ பிடிச்சி வழக்கம் போல் நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரீத்தியோட முகமே வந்து பாருது. பொன்னிக்கு வந்து சிரிப்பு வந்துடுது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை சக்தி நேரம் பரவாயில்ல, நான் வெயிட் பண்ணுறேன், அதான் நான் சொல்கிறேன் இல்லை ஆட்டோ பிடிச்சி போ அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க இப்போது சக்தி கூட இருபத்தாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலைக்கே வந்தாங்க. உடனே வந்து ஆட்டோ பிடிச்சி வந்து போகிறாங்க. நான் இனிமே வந்து பார்த்திங்கன்னா வரும்போது நீ ஆட்டோ பிடிச்சி வந்துடு, போகும்போது ஆட்டோ பிடிச்சி நீ வந்துடு அப்படி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காரில் வந்து அவர் தனியாக வந்து போகிறாரு. காரில் தனியாக வரப்போகிறாரு. பிரீத்தி கூட இனிமேல் நம்ம போகக்கூடாது வரக்கூடாது சொல்லி முடிவு பண்ணிட்டாரு. பொன்னி வந்து சந்தோஷப்படணும் அப்படின்னா நம்ம வந்து பிரீத்திக்கிட்டேருந்து விலகி இருக்கணும். பொன்னி சொன்னது வந்து கரெக்டு அப்படின்னு சக்தி வந்து உணர நினைக்கிறாரு. இதுக்கப்புறம் பிரீத்தி வந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.